நாங்கள் தெரு தெருவாக வீதி வீதியாக என் மக்களை சந்தித்து வாக்கு கேட்கிறோம். எந்த கட்சியாவது கேட்குதான்னு பாருங்க. வீட்டிலேயே இருக்கும். கடைசி ரெண்டு நாள்ல இருட்டுக்குள்ள திருட்டு கோழி பிடிச்ச மாதிரி வந்து வந்து வீட்டு வீடு காசை கொடுத்து அந்த செயலை என் மக்கள் என்னைக்கு வெறுக்கிறார்களோ அருவருக்கிறார்களோ அப்போதான் நிரந்தர ஏழ்மை வறுமை ஒழியும். ஐநூறு ரூபாய் காசுக்கு கை நீட்டும் போது அது ரெண்டு நாள் வறுமையை போக்கும், அஞ்சு நாள் வறுமையை போக்கும். ஆனால் ஐந்து ஆண்டுகள் மீள முடியாத எழ முடியாத கொடிய வறுமையில் நம்மளை சிக்க வைக்கும். அந்த நிரந்தர பசியை போக்க அதற்கு வந்து நிற்கிற பிள்ளைகள் தான் உங்க பிள்ளைகள். ஒரே ஒரு முறை மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி எங்கள் தந்தையார் கார்மேகன் அவர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்யுங்கள். ஒன்றரை கோடி வட இந்திய ஏறிட்டான் இந்திக்காரன். நீ என்ன பண்ண? சும்மா உட்கார போயிட்ட. சும்மா வட இந்திய வருவதில் வேலையை கொடுப்பதில் அவன் இங்க வாழ்றதுல பிரச்சனை இல்லை. அவனுக்கு குடும்பத்தை கொடுத்து வாக்காளர் உரிமையும் கொடுத்தினால் இந்த நிலத்தின் அரசியலை அவன் தீர்மானிப்பான், அதிகாரம் அவனை அவன் தீர்மானிப்பான். நீ அடிமையாவாய். இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமாக மாறும். இது என் தலைவன் மேல சத்தியம் எழுதி வச்சுக்க. மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி எங்கள் தந்தையார் கார்மேகன் அவர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். மாறுதலான ஒரு புரட்சிகர சமூக லஞ்சமற்ற, பசி பஞ்சமற்ற, சாதிய இழிவு தீண்டாமை கொடுமைகளற்ற, மது மத போதையற்ற, அடக்குமுறை ஒடுக்குமுறையற்ற, பாலியல் வன்கொடுமை பெண்ணிய அடிமைத்தனமற்ற ஒரு தூய தேசம் படைக்கணும். காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், மலை வளம், கடல் வளம் இவற்றையெல்லாம் காக்கணும். கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வை நம் மக்கள் கொடுக்கணும். அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் இருக்கிற ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாது இலவசம் என்கிற சொல்லை ஒழித்து அதை பெற வேண்டிய ஏழ்மை வறுமை இல்லாத மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி எங்கள் தந்தையார் கார்மேகன் அவர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்யுங்கள்.